சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு நடந்ததாக கூறி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என ஆம் ஆத்மி கட்சி அறிவித்துள்ள நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, இந்த சம்பவம் குறித்தும் சொல்லுங்க. பாஜக தலைமை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக ஆம் ஆத்மி அறிவித்திருக்கின்றது. இதற்கான முழுமையான காரணம் என்ன? இந்த நிகழ்வின் பின்னணி என்ன? தற்பொழுது அங்கு டெல்லியில் எந்த அளவிற்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு மேயர் தேர்தல் வந்து கடந்த வாரம் நடைபெற்றது. அதில் வந்து பாஜக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதாவது அங்க ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் ரெண்டு கூட்டணியுமே சேர்ந்து பார்க்கும்போது 20 கிட்ட வந்து அவங்களுடைய வேல்யூ வருது. ஆனா வந்து அங்கு மெஜாரிட்டியின் அடிப்படையில பார்க்கும்போது அந்த 20 அப்படின்றது இருந்ததுனால அவங்க ரெண்டு பேருக்குமே மெஜாரிட்டி இருந்தது. ஆனா பாஜக தரப்பில் இருந்து பார்க்கும்போது 15 இடங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அது ஆம் ஆத்மி காங்கிரஸ் தரப்பிலிருந்து 8 ஓட்டுகள் வந்து செல்லாது என அறிவித்ததுனால மெஜாரிட்டி அடிப்படையில் பாஜக வென்றதாக அறிவிக்கப்பட்டது. இதில் வந்து இந்த தேர்தலில் வந்து முழுக்க முழுக்க முறைகேடு நடத்தப்பட்டது. பாஜக வந்து ஈடுபட்டதாக ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து முன்பே வந்து குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டது. தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி தரப்புல வந்து நீதிமன்றம் நாடி அவர்கள் வந்து அந்த வழக்கானது சென்று கொண்டிருக்கும் நிலையில தற்போது டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிடத்துல ஆம் ஆத்மி கட்சியினர் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கான அறிவிப்புகள் வெளியாகி தற்போது தொண்டர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. மற்றொரு புறம் அதாவது டெல்லி ஆம் ஆத்மியுடைய தலைவரும் முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து 5 முறை இடி சம்மன் அனுப்பியும் அவருக்கு வந்து அவர் வந்து இன்னும் அதற்கு ஆஜராகாத நிலையில அதை கண்டித்து ஊழல் ஈடுபை கண்டித்து பாஜகவினர் இன்னொரு குரூப் வந்து போராட்டத்தை நடத்துவதற்கான அழைப்பு விடுத்திருக்காங்க. இதனால டெல்லியில இரு கட்சிகளும் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் போராட்டம் ஈடுபடுறதுனால அங்க பெரும் பதற்றமான நிலை வந்து நிலவி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்குக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. டெல்லிக்கு வரும் அந்த நுழைவாயிலுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனத்தையும் போலீசார் பாதுகாப்பு அடிப்படையில அதை வந்து செக் பண்ணி அதை வந்து உள்ள அனுப்பிட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்க முடியுது. இந்த சூழலை தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. அதாவது முதலில் வந்து தேர்தல் முறைகேட்டில் ஈடுபட்டாங்க, இப்போது அமைதியான முறையில் போராடக்கூடிய மக்களையும் வந்து அவங்க தடுத்து நிறுத்தி வராங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன் வச்சிருக்காரு. இந்த சூழலை பார்க்கும்போது இந்த போராட்டத்துக்காக போலீசார் பல இதுல குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த போராட்டத்துல, அதாவது ஆம் ஆத்மியோட அந்த போராட்டத்துல வந்து டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதே போல பஞ்சாபில் இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய பகவந்த் மான் சிங்கும் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்லியில இன்னும் ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.